ஏன் சீரியல் மட்டும் பாக்குறீங்க ஆறு வருஷம்? சரவண மீனாட்சி என் மனைவி மாசமா இருக்கும்போது போட்டாங்க. இப்ப அவ எட்டாவது படிக்கிறா, இன்னும் இப்பதான் முடிச்சிருக்காங்க. இதுல மூணாட்சிக்கு முப்பத்தி ஆறு புருஷன் இடையில மாறிட்டான் தெரியுமா? ஆமா, போட்டுக்கிட்டே போவான். திடீர்னு கீழே ஒரு டைட்டில், நாளையிலிருந்து இவர் புருஷனாக இருக்க முடியாது என்பதால் இவர் இருப்பார். எந்த ஊர்ல? இந்த பேட்டையிலையும் தமிழுங்கிற விசுவாசத்தை கேட்க இத்தனை பேர் வந்திருக்கீங்கன்னு. நீங்க எந்த பேட்டையை நினைச்சீங்களோ தெரியாது, நான் சைதாப்பேட்டையை சொன்னேன். நீங்க எந்த விசுவாசத்தை நினைச்சீங்களோ தெரியாது, சிவன் மேலையும் தமிழ் மேலையும் கொண்ட விசுவாசத்தை சொல்றேன். மூச்சை இழுத்து விடு, நாக்க நீட்டு, கண்ணை காட்டு, பின்னாடி திரும்பு, என்னென்னமோ பண்ணிட்டு இப்ப என்ன பண்ணுதுங்கிறான். ஏண்டா இவ்வளவு நேரம் நீ என்னடா பண்ண? எம்பிபிஎஸ் எம்டி எல்லாம் படிச்சிருக்க. ஓம் சண்முக பதகே நமோ நமக, சஸ்தகிரி பதகே நமோ நமக, நடசிவ பதகே நமோ நமக, சடசர பதகே நமோ நமக. அதை சொல்லும் போது மனசுல தூய்மை இருக்கணும். நீங்க சாமியை ஒரு மணி நேரம் கும்பிட வேண்டாம், ஒரு நிமிஷம் கும்பிட்டாலும் அவனுக்காக கும்பிடணும். ஏன் சபரிமலையை நம்ம பெருமை பேசுறோம்னா, அங்க நீங்க ஜனாதிபதியா இருந்தாலும் இருமுடி எடுத்தாதான் பதினெட்டு படி வரும். இப்ப நம்ம லேடிஸ் இப்ப அங்கேயும் போவேங்கிறாங்க. நம்ம மரபுகளை மீறக்கூடாது. ஏன் சபரிமலையை நம்ம பெருமை பேசுறோம்னா, அங்க நீங்க ஜனாதிபதியா இருந்தாலும் இருமுடி எடுத்தாதான் பதினெட்டு படி வரும். இப்ப நம்ம லேடிஸ் இப்ப அங்கேயும் போவேங்கிறாங்க. நம்ம மரபுகளை மீறக்கூடாது. நான் இன்னைக்கு எங்க பிளாட்லங்க ஒருத்தர் திடீர்னு திருப்பதிக்கு போறேன்னாரு காலில். அஞ்சு நாள் ஆளையே காணும். என்னங்க அண்ணே, ஐயாயிரம் ரூபாய் தான் எடுத்துட்டு போனேன், அஞ்சு நாள் ஆச்சு சாமி பார்க்கன்னாரு. பி பிளாக்ல ஒருத்தன் காலில் போயிட்டு சாயந்தரம் வந்துட்டான். எப்படிங்க அண்ணே? இல்ல ஐயாயிரம் ரூபாய் கொண்டு போனேன், டிக்கெட் வாங்கிட்டேன், அரை நாள்ல பாத்துட்டேன்னா. அட சி பிளாக்ல ஒருத்தன் அஞ்சு லட்சம் ரூபாய் எடுத்துட்டு போனா காலில் போனா மத்தியான சாப்பாட்டுக்கு வந்துட்டான். எப்படிங்க அண்ணே? டைட்டு திருக்கல்யாணத்துக்கு பணம் கட்டினேன், சாமியை பார்த்துட்டேன். ஒருத்தன் அஞ்சு கோடியோட போனான். பெருமாள் சொல்லிட்டார், நீ இருடா, நான் வந்துட்டு திருப்பி உள்ள போறேன். நான் அரபு கண்ட்ரிகளுக்கு பேச போவேன். எல்லாம் கூப்பிட்டோன்னு ஐயா அப்படிம்பாங்க. என்ன திருநீரு? ஆ அழிக்க மாட்டேன். இதோட நான் மேடைக்கு வர்றதா இருந்தா பேசுறேன், இல்லாட்டி என் சொந்த செலவுல ரிட்டர்ன் டிக்கெட் போட்டுக்கிறேங்க. இந்த பேட்டையிலையும் தமிழுங்கிற விசுவாசத்தை கேட்க இத்தனை பேர் வந்திருக்கீங்கன்னு. நீங்க எந்த பேட்டையை நினைச்சீங்களோ தெரியாது, நான் சைதாப்பேட்டையை சொன்னேன். நீங்க எந்த விசுவாசத்தை நினைச்சீங்களோ தெரியாது, சிவன் மேலையும் தமிழ் மேலையும் கொண்ட விசுவாசத்தை சொல்றேன். இங்க மாமா மாமா ஐம்பது பேர் ஆடல, இளையராஜா மியூசிக் இல்ல, ஏ ஆர் ரஹ்மான் இல்ல, கண்ணாடி உடைக்கல, டைரக்ஷன் இல்ல, முப்பது கோடி போட்டு சினிமா எடுக்கிறான், மூணு நாள் ஓடல. ஆனா ரெண்டரை மணி நேரம் உட்கார்ந்தீங்கன்னா எதுக்குடான்னா தமிழுக்கும் ஆன்மீகத்திற்கும் செவி சாய்க்கக்கூடிய மக்களாக இங்கே இருந்திருக்கிறீர்கள். அதுதான் பெரிய வெற்றி. வாரியார் சாமிகிட்ட போய் கேட்டேன், ஐயா நாகராஜன் ஐயா கூப்பிட்டுட்டாரு, அதுவும் மறந்துடாதீங்க, பதினஞ்சு வருஷம் கழிச்சு இன்னைக்கு வரேன்.
ஏன் இவ்வளவு கேப் விட்டதுக்கா? ஆஹ் நீண்ட இடைவேளைக்கு பிறகு. அது இப்பதான் டிவியில தான் கலப்புறாங்களே, திரைக்கு வந்து சில மாதங்களே ஆன என்னமோ அதுல ரிலீஸ் பண்றதுக்கு முன்னாடி இதுல பண்ணிடுவாங்க போல இருக்கு. அதனாலதான் நமக்கு தேவாரம் தெரிகிறதோ, பிரபந்தம் தெரிகிறதோ, திருவாசகம் தெரிகிறதோ ஒண்ணும் வேண்டாம். நான் இன்னைக்கு இங்க உள்ளவங்களுக்கெல்லாம் ஒரு சொல்லி கொடுத்துட்டு போறேன். ஆஸ்பத்திரியே போகாம இருக்கணுமா நீங்க முதல்ல டாக்டர் வீட்டுக்கு போகாதீங்க. அது என்னடா ஆஸ்பத்திரியே போகாம இருக்கணும்னா டாக்டர் வீட்டுக்கு போகாதீங்க, அங்க போய் நோய் வந்துருதே. மூச்சை இழுத்து விடு, நாக்க நீட்டு, கண்ணை காட்டு, பின்னாடி திரும்பு, என்னென்னமோ பண்ணிட்டு இப்ப என்ன பண்ணுதுங்கிறான். ஏண்டா இவ்வளவு நேரம் நீ என்னடா பண்ண? எம்பிபிஎஸ் எம்டி எல்லாம் படிச்சிருக்க. முந்தானத்து தலைவலின்னு நான் போய் உட்காந்துருக்கேன். ஒரு டாக்டர் பார்த்துக்கிட்டே இருந்தாரு. ஒரு பையன் ஓடி வந்து டாக்டர்னா அவனை பேசவே விடல. வாயில தெர்மாமீட்டர் வச்சு எக்ஸ்ரே எடுத்து இசிஜி எடுத்து எட்டாயிரம் ரூபாய் பில்லு. அவன் சொன்னான், டாக்டர் நான் பைப்பு ரிப்பேர் பார்க்க வந்த பிளம்பர். என்ன என்னன்னே கேட்கல. அவர் சொன்னார், எட்டு மாடி கட்டிட்டேன்ல, நீ வீட்டுக்கு போடான்னாரு. நான் கூட கிராமத்துல இருந்து வந்தவங்க. எங்க ஊர்ல ரெண்டு இட்லி ஒரு ரூபா தான். இங்க கோடி ரூபாய்க்கெல்லாம் இட்லி வித்துருக்காங்க. இது புரிஞ்சாதான் சிரிக்க முடியும், இல்லாட்டி நான் ஒன்னும் செய்ய முடியாது. இப்ப நான் என்ன சொல்றேன் உங்களுக்கு, நோய் வராம இருக்கணுமா பாம்பு இங்க நேர சாமியை கும்பிடுங்க, அப்படியே திருவான்மியூருக்கு நடங்க. அங்க நம்ம பாம்பன் சுவாமியுடைய ஆசிரமம் இருக்கு, குமாரஸ்தவம் இருக்கு. இங்க சுத்தி வாங்க முருகன் சன்னதியில. இங்க இருக்கு வள்ளி தெய்வானை பக்கத்துல சண்முக கவசம் இருக்கு. ஒரு நாளைக்கு நாற்பத்தி ரெண்டு அடிதான். அதை சொல்லுங்க. ஓம் சண்முக பதையே நமோ நமக, சஸ்தகிரி பதையே நமோ நமக, நரசிவ பதையே நமோ நமக, சடசர பதையே நமோ நமக. அதை சொல்லும் போது மனசுல தூய்மை இருக்கணும். நீங்க சாமியை ஒரு மணி நேரம் கும்பிட வேண்டாம், ஒரு நிமிஷம் கும்பிட்டாலும் அவனுக்காக கும்பிடணும். நீங்க திருவான்மியூர் போய் பாம்பனை நினைச்சு திருநீர் பூசிட்டா நோய் வராது. வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா டெய்லி சிவன்கிட்ட வந்து ஒரே ஒரு நிமிஷம் ஒரு சுத்து சுத்துங்க போதும். சிவபெருமானே எனக்கு என்ன வேணுங்கிறத நீ பார்த்து கொடு, எனக்கு என்ன கொடுக்குறியோ என் ஏத்த வீட்டுக்காரனுக்கு சேர்த்து கொடுன்னுங்க. கொட்டுவான் கடவுள், வேண்டாம்னாலும் கொட்டுவான். அதுதான் நெறி. எல்லா இலக்கியத்தையும் எல்லாத்தையும் படிச்சுட்டு மனசு ஃபுல்லா அழுக்கு வச்சிருந்தா எதுக்கு இந்த தமிழ் நெறி? நான் கூட ஏதோ எனக்கு போட்டு பட்டமோன்னு நினைச்சிட்டேன். அப்புறம் நானாவே இப்போ ஒரு தலைப்பு இங்க வந்தோடனே நான் எழுதி கொண்டு வந்ததெல்லாம் விட்டுட்டேன். இந்த நால்வரும் பார்த்தாங்கல்ல, இந்த நால்வரும் ஒரு நெறியை காமிச்சிருக்காங்க. அந்த நெறிப்படி நடக்கணும்னு தான் நான் இப்ப சொல்லலாம்னு இருக்கேன். ஓ, இன்னும் சொல்லவே ஆரம்பிக்கலையா? ஏன் சீரியல் மட்டும் பாக்குறீங்க ஆறு வருஷம்? சரவண மீனாட்சி என் மனைவி மாசமா இருக்கும்போது போட்டாங்க. இப்ப அவன் எட்டாவது படிக்கிறான், இன்னும் இப்பதான் முடிச்சிருக்காங்க. இதுல மூணாட்சிக்கு முப்பத்தி ஆறு புருஷன் இடையில மாறிட்டான் தெரியுமா?
ஆமா, போட்டுக்கிட்டே போவான். திடீர்னு கீழே ஒரு டைட்டில், நாளையிலிருந்து இவர் புருஷனாக இருக்க முடியாது என்பதால் இவர் இருப்பார். எந்த ஊர்ல? உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்வழி வேணியன் அழகில் சோதிய நம்பளத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம்னு காரைக்கால் அம்மையார் கொடுத்த மாங்கனியை எப்படா வந்ததுன்னா கடவுள் கொடுத்தான்னா பயந்து ஓடி போன அந்த கடவுள் புருஷன் காலில் விழுந்து சிவபெருமானைய நடுங்க வைத்து யாரா இவன்னு பார்வதி கேட்ட போது எம்மை பேணு அம்மை கான்னு சொன்ன இந்த தமிழ் மரபுல எப்படா சரவண மீனாட்சியை ஒத்துக்கிறீங்க? சும்மா விட்டால கிடையா? ஏத்துக்க மாட்டேன். படிக்கிறபடி நம்ம நடக்கணும். வள்ளலார் மேடையில பேசுறான், கார்ல போனோன்னு முட்டை பிரியாணி உண்டாங்கிறான். ஏன் இவங்களை எதுக்கு? நான் நாகராஜன் சார அதை தைரியமா சொல்றேங்க, அறுபத்தி ஐந்தாவது நாயன்மாரா நான் நினைக்கிறேங்க. ஏன் கோவில போய் தரையை சுத்தப்படுத்துறான், நம்ம வீட்டை சுத்தப்படுத்த முடியுதா? இன்னைக்கு வாரியார் கேட்கிறாரு. நான் சிறு வயசுல வாரியார் பேச்சுக்க ஒரு கொஞ்ச நேரம் கேட்கலாம்ல, உங்களுக்கு என்ன கேட்கலாம், நம்ம வீட்டுல கதவை பூட்டிடுவாங்க. அதுல ஒரு அம்மா, அதுக்கு நாங்க தான் கிடைச்ச மாடா சார். நான் கே ரொம்ப நாள் கழிச்சு மெட்ராஸ்ல ஒரு இரவு ஒன்பதரை மணிக்கு உண்மையிலேயே இந்த அறங்காவலர் குழுக்கும் இந்த திருக்கோவில் நிர்வாகிகளுக்கும் கைத்தறி கோவில் சுத்தமா வச்சிருக்கேன். இந்த இந்த இப்படி சுத்தி வாங்க, ஒரு அஞ்சு இருக்கு. கைலாய மலை மாதிரியே இங்க செட்டு போட்டு வச்சிருக்காங்க. காலத்தி இருக்கு. எங்கேயாவது பாருங்க ஒரு சுத்தம். ராஜராஜ சோழன் கோவில் கட்டினது பெருசு இல்லைங்க, அவன் மன்னன் கட்டினா. இது மக்களா சேர்ந்து கட்டின கோவில், இதுதான் பெருசு. இங்க எல்லாரும் சம்பந்தம். காரணேஸ்வரர் கோயில்ல நீங்க, நான் இன்னைக்கு எங்க பிளாட்லங்க ஒருத்தர் திடீர்னு திருப்பதிக்கு போறேன்னாரு காலில். அஞ்சு நாள் ஆளையே காணும். என்னங்க அண்ணே, ஐயாயிரம் ரூபாய் தான் எடுத்துட்டு போனேன், அஞ்சு நாள் ஆச்சு சாமி பார்க்கன்னாரு. பி பிளாக்ல ஒருத்தன் காலில் போயிட்டு சாயந்தரம் வந்துட்டான். எப்படிங்க அண்ணே? இல்ல ஐயாயிரம் ரூபாய் கொண்டு போனேன், டிக்கெட் வாங்கிட்டேன், அரை நாள்ல பாத்துட்டேன்னா. அட சி பிளாக்ல ஒருத்தன் அஞ்சு லட்சம் ரூபாய் எடுத்துட்டு போனா காலில் போனா மத்தியான சாப்பாட்டுக்கு வந்துட்டான். எப்படிங்க அண்ணே? டைட்டு திருக்கல்யாணத்துக்கு பணம் கட்டினேன், சாமியை பார்த்துட்டேன். ஒருத்தன் அஞ்சு கோடியோட போனான். பெருமாள் சொல்லிட்டார், நீ இருடா, நான் வந்துட்டு திருப்பி உள்ள போறேன். மறந்துடாதீங்க, எனக்கு தெரிஞ்சு எங்க சிறப்பு வழிபாட்டுக்கு தனி கட்டணம் இல்லையோ அதுதான் சிறப்பான கோவில்கள் என்று நான் நினைக்கக்கூடியது. ஏன் சபரிமலையை நம்ம பெருமை பேசுறோம்னா, அங்க நீங்க ஜனாதிபதியா இருந்தாலும் இருமுடி எடுத்தாதான் பதினெட்டு படி வரணும். இப்ப நம்ம லேடிஸ் இப்ப அங்கேயும் போவேங்கிறாங்க. நம்ம மரபுகளை மீறக்கூடாது.
நான் பெண்களை தெய்வமா மதிக்கிறவன். இப்ப எங்க வீட்டுல எடுத்துக்கங்க, என்னோட என் கூட படிச்சவங்க என்னோட கூட படிச்சவங்க என் கூட படிச்சவங்க என்னோட கூட படிச்சவங்க, அது புரிஞ்சாதான் சிரிக்க முடியும். பெரிய கல்லூரி பேராசிரியர், இதே அண்ணா யூனிவர்சிட்டியில பிஹெச்டி வாங்கியிருக்கா. ஆனா அவ செஞ்சதெல்லாம் டெய்லி காரணேஸ்வரர் தான் சுத்தினா. அண்ணா யூனிவர்சிட்டியில பிஹெச்டி வாங்கினா கை நிறைய சம்பாதிக்கிறா. ஆனா என் மனைவி மாதிரி ஒருத்தி, எங்க வீட்டுல எல்லா வேலையும் என் மனைவி தான் பாப்பா. நான் வெளிப்படையா சொல்றேன், எல்லா வேலையும் அவ தான் பாப்பா. நான் தேய்ப்பேன் அவ பாப்பா, நான் தோப்பேன் அவ பாப்பா, நான் கூட்டுவேன் அவ பாப்பா. ஏன் அங்க ஒருத்தர் கை கட்டி இப்படி என்னைய பாக்குறாரு? மாப்பிள்ளை ஒன்னால சொல்ல முடிஞ்சது, என்னால சொல்ல முடியல, அவ்வளவுதான்டா வித்தியாசம். சும்மா நம்ம வேடிக்கை. பெண்களை தெய்வமாக மதிக்கின்றோம், பாரதியினுடைய பாடலை படிக்கின்றோம். கற்பு நிலை என்று சொல்ல வந்தால் இரு கட்சிக்கும் அதை பொதுவில் வைப்போம். ஆனெல்லாம் கற்ப விட்டு தவறு செய்தால் பெண்மையும் கற்பிழந்துட்டாதோ மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம்னா. ஆனா அது சபரிமலைடான்னா இவன் ட்ரெக்கிங் போற மலைங்கிறான். அது பதினெட்டு படின்னா இவன் ஏணி படின்னு நினைச்சு எல்லாரும் ஏறக்கூடாது. அது மாலை போட்டு ஒரு மண்டல விரதம் இருக்கிறது. அது பம்படான்னா இவன் வந்து தீம் பார்க்குன்னு நினைக்கிறான். நான் சொல்றேன், மலைக்கு போற ஐயப்ப பக்தர்களை விட அவங்க போயிட்டு திருப்பி வர்ற வரைக்கும் மாலையே போட்டாம விரதம் இருக்கிறாங்கல்ல மாளிகைபுரம், அவங்க திருவடியை தொழுகின்றவர்கள் நாங்க. இப்ப இப்ப எது நம்மளுடைய நெறி? வேற ஒண்ணும் இல்ல. வாரியார் சாமி ஐயா நான் சொன்னேன், உழவார பணின்னு பல வருஷமா செய்யறாங்க. அதுவும் நான் நான் இன்னைக்கு சத்தியமா சொல்றேன், நல்ல வேளை உங்களுக்குள்ள சாமி பூந்துட்டாரு இந்த வருஷம். ஏன்னா இப்ப சாமி எல்லாம் சாமியாருக்குள்ள பூர ஆரம்பிச்சுட்டாங்க. அதுவும் நம்ம ஊர்ல சாமியார் இப்ப லேகியம் வைக்கிறான், சூடம் வைக்கிறான், விபூதி வைக்கிறான், என்ன ஊதுபத்தி வைக்கிறான். அது சாமியாருடைய வேலையா? ஏன்னா இந்த ஊர்ல தாண்டா வள்ளலாரும் ரமணரும் வாரியாரும் மகா பெரியவரும் விவேகானந்தரும் தோன்றிய மண் இந்த மண், மறந்துடக்கூடாது. எங்கெல்லாம் தப்பு இருக்கிறதோ அதையெல்லாம் நம்ம தண்டிக்கணும். எனக்கு தெரிஞ்சு ஒரு சாமியார் வாயிலேருந்து லிங்கம் எடுக்கிறார், கையிலேருந்து திருநீர் எடுத்தாரு, கடைசி வரைக்கும் அவர் பயிலே எடுக்க முடியல. பொய் சொல்லக்கூடாது, சாமி பேரை வச்சு விளையாட்டு காட்டக்கூடாது. ஏன் சிவாச்சாரியார்ட்ட திருநீர் வாங்குறோம்னா நம்மளை விட அவர் பெரியவர்னு நம்ம நினைக்கிறோம். இப்ப இந்த இவர ஐயான்னு ஒரு நிமிஷம் பதறி போய் என் காலில் விழ வந்தாரு, அப்படியே புடிச்சிட்டேன். நான் வயசுல சின்னவர் தான், ஆனா அவர் என்ன நினைக்கிறாரு, ஏதோ நம்மளோட இருந்தாலும் ஒரு நாள் கூட்டம் கூட பேசுவான்ல, அந்த வித்தியத்துக்கு மரியாதைங்கிறாரு. நான் இன்னைக்கு சொல்றேன், புலவர் கீரனுக்கு அப்புறம் அந்த உடை போட்டுக்கொண்டு தமிழ்நாட்டில் உச்சரி சுத்தப்போடு நல்ல தமிழை பேசியது நீங்கள் தான் என்பதை பெருமையோடு நல்ல கை தட்டு கொடுங்க. சத்தியம், பாராட்டுறதுக்காக இல்லை, இவங்களை பாராட்டி எனக்கு ஒன்னும் ஆக போறது இல்லை.
சக பேச்சாளரை பாராட்டாமே செத்து போறோம் உண்டு எனக்கு தெரியும் தமிழ்நாட்டு மேடைகள்ல. அப்புறம் என்னடா தமிழ் நெறிய பத்தி நீ பேசுறது? pattimandram பேசிட்டு இவன் வாங்கி பைக்குள்ள வச்சுட்டு பேச்சாளர் இருக்குது தெருவுல விட்டு போறதுக்கு எதுக்கு இங்க? நான் இன்னைக்கு சொல்றேன், இந்த நால்வரை வச்சு நீங்க நடத்தினீங்கல்ல விழா, அதற்காக ஒரு கைத்தட்டு. ஏன்னா சமய குறவர்களை பத்தி சிறப்பா பேசினாங்க, ஒரு வரி பிசறல அந்த பக்கம். ஏன்னா இவங்கெல்லாம் யார் ஒருத்தர் டிவியில வரலையோ அவங்க எல்லாம் நல்லா பேசுறவங்கன்னு அர்த்தம். யார் ஒருத்தர் ரேடியோல வர, சத்தியம் உண்மை. இப்ப நானே கம்பராமாயணம் சிலப்பதிகாரம் பெரிய புராணம் சொன்ன போது கூப்பிடல, வெறும் ஜோக் சொன்ன ஐயா பிரமா இங்க ஒரு அம்மா சொல்லுதே என்கிட்ட வந்து பார்க்க நீங்க அச்சிட்டு மாதிரியே இருக்கீங்க. எவ்வளவு குசும்பு இருக்கும் அந்த அம்மாக்கு, அதுவும் இந்த மொட்டை தலையை பார்த்துட்டு. இப்ப வாரியார் சாமிய நான் அங்க பேசக்கூடாது கண்ணா, நான் வீட்டுல பேச முடியலன்னா இங்க வரேன். புரிஞ்சாதான் என்னோடது சிரிக்க முடியும். கேப் விட்டீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. நம்ம நெறிப்படி எதிரானா நல்ல நெறிப்படி நல்ல நிகழ்ச்சி. ஒரு ரெண்டரை மணி நேரம் ஆன்மீகத்தால இணைஞ்சிட்டோம். நேரா அப்ப கோவிலுக்கு வந்தோடனே நான் ஏழு மணிக்கு உட்காந்து பார்த்தேன். ஒரு அம்மா வந்தோடனே சும்மா இல்லாம, இது ஏற்கனவே இங்க தரைக்கு மேல ஒரு பேப்பர் போட்டிருக்கோம், ஆனா அதுல ஒரு பேப்பரை வச்சு அப்படி அப்படி தொடச்சிட்டு அப்படி உட்காந்துச்சு. பார்க்க கூடாதுதான் என்னன்னு எட்டி பார்த்துட்டேன். அந்த ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு சேலை கட்டிட்டு வந்திருக்கு. அந்த கட்டி இருக்க சேலை மேல இதோடைய அழுக்கு பற்றக்கூடாதுன்னு அது நினைச்சது, அது தப்பே இல்லை. சரி, அந்த அம்மா நினைச்சிச்சேன்னா ஆயிரம் ரூபாய் மதிப்புள்ள வேட்டி தான். வந்தோடனே ஐயா சொன்னாரு, நீங்க போய் உட்காருங்கன்னு. நான் எனக்கு போட்ட சால்வையை முதல்ல அந்த சேர்ல போட்டுட்டு ரெண்டு நிமிஷம் கழிச்சு ஒரு இழுப்பு இழுத்துட்டு உட்கார்றேன். ஏன் இந்த ஆயிரம் ரூபாய் வேட்டியில அழுக்கு பற்றக்கூடாதுன்னு. இப்ப கூட்டம் முடிஞ்சோடனே இங்க பக்கத்துல இருக்க ரயில்வே ஸ்டேஷன்ல நீங்க போங்க, இன்னைக்குதான் சீட்டு கிடைக்கும் உட்கார. நம்மால் சும்மா உட்கார மாட்டான், ஒரு தொட தொடப்பான். எங்க இங்க இருந்து தாம்பரத்துக்கு போறதுக்கு இருபது நிமிஷம் தான். ஆனா தான் போட்டிருக்க ஜீன்ஸ் பேண்ட்ல அந்த அழுக்கு பற்றக்கூடாதுன்னு நினைப்பான். இப்ப கூட்டம் முடிஞ்சோன்னு வாசலுக்கு போங்க, நிறைய பேர் பனிக்காலம் தான், இங்க ஒண்ணும் தூசி இருக்காது, பனிதான் சொட்டி இருக்கும். இருந்தாலும் உங்க சீட்டை தொடச்சிட்டு உட்காருவீங்க. ஏன்? உங்க ட்ரெஸ்ல இது பற்றக்கூடாதுன்னு. நான் என்ன கேட்கிறேன், ரெண்டு மணி நேரம் உட்கார்ற தரையை துடைக்கிறீங்க, ரெண்டு மணி நேரம் உட்கார்ற சேரை துடைக்கிறீங்க, இருபது நிமிஷம் போற ட்ரெயினை துடைக்கிறீங்க, ரெண்டு செகண்ட்ல வீட்டுக்கு போக போறதுக்காக வண்டியை துடைக்கிறீங்க. இப்ப சாயந்தரம் காரணேஸ்வரர் கோயிலுக்கு வரணுமேனு குளிச்சுட்டு வந்திருப்பீங்க. அது எல்லாரும் இல்ல, சில பேர். ஏன்னா நான் சொல்லி ஏதோ நடக்கக்கூடாத நீங்க நாளையில இருந்து தடுத்துட்டீங்கன்னு வச்சுங்க. அப்ப ஹீட்ரு போட்டு குளிச்சிருப்பீங்க சாயந்தர நேரம்னு. எல்லார் வீடுமே இப்ப சினிமாக்கார மாதிரி இந்த பக்கம் கண்ணாடி, இந்த பக்கம் ஹீட்ரு. இப்ப நம்ம குளிச்சோன்னா இந்த ஹீட்டருடைய ஆவி என்ன பண்ணும், இந்த கண்ணாடியில போய் பட்டிருக்கோம். நம்ம டெய்லி பாக்குற மூஞ்சி தான். நம்ம என்ன ஐஸ்வர்யா ராயா, நம்ம என்ன அமீர் கானா, இருந்தாலும் நம்ம மூஞ்சி நல்லா தெரியலன்னு திட்டிக்கிட்டே ஒரு துண்டை எடுத்து கண்ணாடியை தொடப்போம். ஏன்? மூஞ்சி இன்னும் கொஞ்சம் பளிச்சுன்னு தெரியணும், நல்லா தெரியணும்னு. நான் என்ன கேட்கிறேன் தெரியுமா? எது தெரியுமா நம்முடைய நெறி? ரெண்டு நிமிஷம் உட்கார்ற வண்டியை துடைக்கிறோம், ரெண்டு மணி நேரம் உட்கார்ற சேரை துடைக்கிறோம், இருபது நிமிஷம் போறக்கூடிய வாகனத்துடைய இடத்தை துடைக்கிறோம், கண்ணாடியை துடைக்கிறோம். நம்ம மனச லைஃப்ல யாருமே துடைக்கிறதே இல்லைங்கிறதுக்காகத்தான் வருஷத்துக்கு ஒரு தடவையாவது தைத்திருநாள்ங்கிற தமிழர் திருநாள்ல உழவன் சேத்துல கால் வச்சு நம்ம சோத்துல கை வைக்கிறோமே, அந்த திருநாள்லயாவது நல்ல விஷயத்தால நம்ம மனசை துடைக்கணுங்கிறது தான் நம்முடைய நெறிங்கிறதுக்கு தான் இந்த நிகழ்ச்சி. அவங்க எல்லாம் துணியை வச்சு துடைக்கிறாங்க, இவங்க எல்லாம் தமிழை வச்சு துடைக்கிறாங்க. இப்ப மனசை துடைச்சிட்டோம், கோவிலுக்குள்ள போயிட்டோம். போனோன்னு என் சகோதரி சொன்ன மாதிரிதான் ஐநூறு ரூபா டிக்கெட்டு ஆயிரம் ரூபா டிக்கெட். நான் இன்னைக்கு சொல்றேன், கோவிலுக்கு கோடி ரூபா கொடுக்கறத விட வாசல்ல பெருக்கி கோலம் போடுறவளுக்கு தான் கூடுதல் அருளை கடவுள் கொடுப்பான். அதுக்காக பணம் கொடுக்கறவங்க கொடுக்காம இருந்துடாதீங்க. எதுக்கு சொல்றேன்னா உள்ளம் தூய்மையா இருக்கணும். பெரிய புராணத்துல எடுத்துக்காட்டு இருக்கா? உண்டு. இங்க இருந்து முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர்ல ஒரு ஆள் இருந்தார், பூசலார்னு பேரு. கோயில் கட்டிட்டாரு. பல்லவ மண்ணை பெருசா கட்டினா உலகத்துல இருக்காரு உள்ள. மாங்கனி உடைந்து தேங்க வயல் தந்து மாண்புநல் விளைந்த வளநாடா மாந்ததவர் உண்பர்போல் பரவி நின்ற மாந்துரை அமர்ந்த பெருமானேன்னு ஆம்பரநேசரன்னு பேர் கொண்ட இந்த சிவபெருமான் இருக்காரு. மன்னனுக்கு போகல கோவிலுக்கு, பூசலாருடைய கோவிலுக்கு போனாரு. ஏண்டான்னு மன்னன் பயந்து போய் பார்த்தான். என்ன, அவன் அன்பை அஸ்திவாரமாக்கினா, பண்பை கோயிலாக்கினா, பாசம் நேசத்தை கும்பமாக்கினா, உள்ளம் பெருங்கோயில்னு நெஞ்ச காமிச்சா கீழே விழுந்துட்டான். கல்லை விட உள்ள கோயிலுக்கு தான் சிறப்பு ஜாஸ்தி. கோடி ரூபா போட்டு போற சினிமாலேயே நம்ம ஒன் ஹவருக்கு இன்ட்ரோல்னு விட்டுடுறான். ஒரு வகுப்பு நாற்பது நிமிஷத்துக்கு மேல கிடையாது. ஏன் என்ன, மைண்ட் நமக்கு ஒரு விஷயத்தை கேட்க முடியாது. ஆனா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டே முக்கால் மணி நேரம் நம்ம இணைஞ்சிருந்தோம்னா வேற ஒண்ணுமே இல்ல, தமிழ் சிவன்கிற ஒத்தை நெறிக்காகத்தான் நம்ம இங்க இருந்திருக்கோம். ரைட், இப்ப கோவில உள்ள தொடக்கி வந்துட்டோம், மனசை தொடச்சிட்டோம். சுவாமிகிட்ட என்ன வேணும் நான் திருப்பி சொல்றேன், என்ன கேட்டாலும் காரணேஸ்வரர் கொடுப்பார். எதையும் கேட்கலன்னா தன்னையே கொடுப்பார். இன்னொன்னு சொல்றேன், நம்மளா கேட்டா நம்ம தகுதிக்கு தான் கேட்க தெரியும், அவரா கொடுத்தா அவர் தகுதிக்கு கொடுப்பாரு. இன்னொன்னு, இந்த ரெண்டு பேரு உங்களுக்கு அவங்க என்ன சார் வேணும்? மனைவியா? நல்ல ஒரு கை தட்டு கொடுங்க, ரெண்டு பேருக்கும் ஒரு கை கூப்பி வணங்கணும். நான் அரபு கண்ட்ரிகளுக்கு பேச போவேன், எல்லாம் கூப்பிட்டோன்னா ஐயா அப்படிம்பாங்க. என்ன திருநீரு? ஆ அழிக்க மாட்டேன். இதோட நான் மேடைக்கு வர்றதா இருந்தா பேசுறேன், இல்லாட்டி என் சொந்த செலவுல ரிட்டர்ன் டிக்கெட் போட்டுக்கிறேன். என்னுடைய சமய சின்னத்தை நான் பூசுவதிலே அந்த ரெண்டு பேரும் பாருங்க, பியூட்டி பார்லர் போகாமையே அழகா இருக்காங்க. நல்ல கைத்தட்டு கொடுங்க, இதுதான் நெறி.
எதிரான சமய சின்ன பூசன் பாருங்க, இந்த பாருங்க கை நிறைய மோதிரம் போட்டிருக்காரு, அதுக்காக இப்ப நெத்தியில அடிச்சிருக்காரு பாருங்க. மந்திரமாவது நீரு, மாணவர் துதிக்கப்படுவது நீரு, சமயத்துள்ளது நீருன்னா நான் இன்னைக்கு சொல்றேன், அந்த காலத்துல நம்ம பாட்டிகள்லாம் வீட்டுல இருந்த வரைக்கும், என்னைக்கு முதியோர் இல்ல வந்ததோ அன்னைக்கே நாடு குட்டிச்சவரா போச்சு. வீட்டுல முடியலையா எந்த டாக்டரை விட நாலு நாள் எடுத்து ஒரு மஞ்சள் துணியில கையில கட்டுவாங்க. ஏன் தெரியுமா? எல்லா டாக்டரை விட சிவபெருமான்கிற கடவுள் பெரிய டாக்டர்னு நினைச்ச நெறி நம்முடைய நெறி. அதனாலதான் கொஞ்சோண்டு திருநீரை எடுத்து உனக்கு ஒண்ணும் ஆகாதுன்னு இப்படி நெத்தியில பூசி வாயில போட்டுக்கிறோம். சமய சின்னங்களை பூசுறதுல தடையே இருக்கக்கூடாது, அதை நம்பணும். வைணவர்கள் கேசவா மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா உங்க திருமண் இட்டுக்கங்க, திருநீர் பூசிக்கங்க. நான் இங்க உள்ள பெண்களுக்கு வணங்கி கேட்டுக்கிறேன், பொட்டு அவசியம் வைக்கணும் பெண்கள். ஏன் இங்க வைக்கணும்னா, என் அம்மாவும் அப்பாவும் என்னை கற்புடையவங்கன்னு வளர்த்தாங்கன்னு அடையாளம் தான் இங்க. அப்புறம் எதுக்கு சார் இங்கன்னா? எவனோ ஒருத்தன் வந்து என் கையை பிடிச்சி திருமங்கல்யம் கட்டினான்னா அதனுடைய அடையாள சின்னம் தான் இங்க. அர்த்தமுள்ள இந்து மதத்துல கண்ணதாசன் எழுதுறாரு பொட்டை பத்தி. இன்னைக்கு இந்தோனேசியாங்கிற நாட்டுல நம்முடைய மரபை சரியாக பின்பற்றக்கூடிய ஒரே நாடு உலகத்தில் இந்தோனேசியா, இந்து தர்மத்தை. அப்புறம் ஏன்டா இங்க ஒரு பொட்டுன்னா, இந்த ரெண்டு பொட்டு நிக்கணும்னா எங்கள் பால தலைக்கு மேலே இருக்கக்கூடிய இறைவா உன்னுடைய பாதமே கதின்னு சொல்லி இங்க ஒரு பொட்டு. இப்ப பச்சை புடவை பச்சை சட்டை பச்சை ஒட்டு, சேப்பு புடவை சேப்பு சட்டை சேப்பு ஒட்டு, மஞ்ச புடவை மஞ்ச சட்டை மஞ்ச ஒட்டு. இன்னும் புருஷனுக்கு மட்டும் பெயிண்ட் அடிக்கல. இந்த பொட்டு நெத்தியில இருந்தா பரவாயில்ல, ஃப்ரிட்ஜ் மேல, டிவி மேல, வாஷிங் மிஷின் மேல. அன்னைக்கு என் ஒய்ஃபு மாட்டு வால்ல வச்சுட்டு குளிக்க போயிட்டா கிராமத்துல. குளிச்சுட்டு பொட்டு எடுங்க மாமாங்கிறா. நான் பொட்டு எடுக்க போறேன், எங்க அக்கா பையன் மாட்டை அவுத்து விட்டான். உங்களுக்கு என்ன சிரிப்பீங்க, நாள்ல ஒரு பொட்டுக்கு லூஸ் மாதிரி பின்னாடி பிரிஞ்சிருக்கேன். அப்ப என்னடான்னா எதிரா நம்முடைய நெறினா மனசை சுத்தமா வச்சுக்கணும். கோவிலுக்கு வரும்போது அலை பாயக்கூடாது, சாமிட்ட அது வேணும் இது வேணும்னு கேட்கக்கூடாது, சமய சின்னங்களை சரியா பூசணும். அதை விட என்ன தெரியுமா முக்கியம், கடவுளை மனசால நம்பணும். முடிச்சிடுறேன். கிளிப்ப பதிமூணு தடவை சொல்லியிருக்கேன், முடிப்பேன் முடிப்பேன். நான் இன்னைக்கு சொல்லிட்டு போறேன் நாகராஜன் ஐயா, நீங்க மன்னிச்சுக்கங்க. நாங்க நல்லா பேசணும்னு சொல்ல மாட்டேன், நீங்க நல்லா கேட்டதால எங்களால பேச முடிஞ்சது, அதுதான் உண்மை. நான் பந்தயம் கட்டுறேன், நீங்க பெரிய டிவியில சூப்பர் ஸ்டார்னு சொல்ற ஆறு பேச்சாளர் வச்சு இங்க லட்ச ரூபாய் செலவழிச்சிருந்தா உங்களுக்கு தெரியும், ஒரு பிரயோஜனமும் இருந்திருக்காது. ஏன் தெரியுமா இந்த நிகழ்ச்சி ஜெயிச்சது? உண்மையானவங்க உண்மையான விஷயத்தை பேசினதுனாலதான் ஜெயிச்சது.
எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டுல இவ்வளவு தூரம் கைத்தட்டி என் காதே மின்னுங்குது. ரசிக்கிறீங்க பாருங்க. இதுதான் சார் சைதாப்பேட்டையில ஒருத்தர் பேச்சாளர் ஜெயிச்சுட்டான்னா உலகத்துல எந்த பேட்டையிலும் ஜெயிச்சிடலாம். ஏன்னா எல்லாமே தெரிஞ்சவங்க. அந்த ஆபீஸ் வாசல்ல ரெண்டு பேர் நிக்கிறாங்களேன்னு பாக்காதீங்க, கிட்டக்கு போனோடனே சொல்லுவாங்க பாலும் தெளிதேனும் சொன்னீங்க, அடுத்த வரி சொல்லல அப்படிப்பாங்க. ஏன்னா எல்லாருமே படித்தவர்கள்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.